மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ்குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பல ஆன்மீக தகவல் பார்க்குறோம். அதில் ஒரு பகுதியாக இன்று திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராகு கேது தோஷ நிவர்த்தி, இந்த காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. நம்ம ஏதோ நம்ம முன்னோர்கள்லாம் ஏதோ ஒரு காலத்தில் பாம்பு அடிச்சிருப்பாங்க, இல்லை பாம்பு தோஷம் ஏதாவது அந்த தோஷங்கள்லாம் இருக்கும். அது நிவர்த்திக்கு சேஷபுரம்னு சொல்லுவோம். அது திருப்பாம்புரம்னு சொல்லுவாங்க, சேஷபுரம்னு சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமான் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த நாகங்களுக்கெல்லாம் தலைவனான வாசுகி பாம்பு வந்து ஒரு முறை எல்லாரும் தன்னை நோக்கி வழிபடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கு. எல்லாரும் சிவபெருமானை நோக்கி தான் வழிபடுறோம் இல்லைங்களா. அதற்கு என்ன நினைப்புன்னா, நம்ம சிவபெருமான் தலைக்கு மேலே இருக்கோம், நம்மளை தான் எல்லாரும் வணங்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு ஆணவத்தில் இருக்குது. அந்த ஆணவத்தில் சிவபெருமான்கிட்ட சொல்லுது, ஒன்னையும் வழிபடுறாங்க என்னையும் வழிபடுறாங்க, அப்புறம் என்ன எனக்கும் அதே மரியாதை தானே அப்படின்னு சொல்லுது. இப்போ சிவபெருமான், எனக்கு நீ தேவையில்லை, எப்போ உன்னைய ஆணவம் வந்து ஆட்கொண்டதோ அப்போ எனக்கு நீ தேவையில்லைன்னு அவர் கழுத்துலேருந்து எடுத்து விட்டுறாரு. இப்போ அந்த பாம்புகளுக்கான, எப்படி பாம்புகளுக்கு என்ன சக்தி சொல்லுங்கள்? கடித்தா விஷம், அது மட்டும்தான் அதுக்கிட்ட. இல்லைன்னா அது ஒரு கயிறு மாதிரி இருந்தால் அது தூக்கி போட்டு நம்மளாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கோம். பாம்பு கடித்து யாரும் சாக மாட்டாங்க, விஷம் இல்லைன்னா யாராவது மதிப்பாங்களா? பாம்பு வந்தால் அது பாட்டு போயிட்டு இருக்கும், நம்ம பாட்டு இருந்துட்டு இருக்கோம். பாம்பை கண்டா படையே நடுங்கும்னு சொல்கிறாங்க. எதனால்? அது விஷம் இருக்கிறதுனால. இப்போ அந்த விஷத்தன்மை போயிடுச்சு. இப்போ எல்லா பாம்பும் என்ன பண்ணுது, சிவபெருமான்கிட்ட போய் கதறுது, ஐயோ தப்பு பண்ணிட்டோம், எங்களோட சக்தியை திருப்பி கொடுங்க அப்படின்னு. அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் இங்கே கைலாயத்துலேருந்து அப்படியே போங்க, தெற்கு நோக்கி போங்க. எந்த ஸ்தலத்தில் நீங்கள் கடித்தா விஷம் மற்றவங்களுக்கு ஏறுதோ அந்த ஸ்தலத்தில் என்னைய பூஜை செஞ்சு வழிபட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்கிறார். இப்போ இவங்க எல்லாம் போயிட்டே இருக்காங்க. போய் இவங்க கடிக்க யாருமே சாகலை. போகிறாங்க போகிறாங்க, எல்லா ஸ்தலமும் போகிறாங்க, சிவஸ்தலங்கள்லாம். கடைசியாக இங்கே இருக்கக்கூடிய திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சேஷபுரத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து யார் வரா? நாகங்களுக்கெல்லாம் தலைவர் கார்கோடகன் அதெல்லாம் வருது, வாசுகி எல்லாம் வராங்க. இவங்கெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. வந்து அந்த தலத்தில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம்லாம் பண்ணி ஆராதனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஊரில் அவங்களுக்கு சக்தி கிடச்சிருது. ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. இப்போது சிவபெருமான்கிட்ட ஒரு வாக்கு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இழந்த சக்திகள்லாம் இங்கே நாங்கள் பெற்றதுனால இந்த ஊரை சுற்றி 3 மைல் தொலைவுக்கு யாரை நாங்கள் கடித்தாலும் அவங்களுக்கு அந்த விஷம் தீண்டாது சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதே போல் பாம்புகளை அடித்து அதன் மூலம் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு இங்கே வந்து இந்த சிவனுக்கு பாலபிஷேகம் செஞ்சு பல விதமான மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் அந்த தோஷ நிவர்த்தி ஆகும்னு சத்தியம் செய்கிறாங்க. அதே போல் இன்னைக்கு நாம் அந்த ஸ்தலத்துக்கு போய் வரணும். பிரம்மராம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாலோட சேர்ந்த பாம்புரேஸ்வரர் அப்படின்னு ஸ்ரீ பாம்புரேஸ்வரர் சிவஸ்தலம். அங்கே என்ன பண்ணணும்னா, கர்ப்பகிரகத்தில் நிறையா சிவபெருமானுக்கு பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கணும். குறைஞ்சது 11 லிட்டர் பால் வாங்கி கொடுக்கணும். அதே போல் நாம் நெய் விளக்கு அங்கே நிறைய ஏற்ற செய்யணும். போக வேண்டிய நாள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ராகு காலம்னு சொல்லக்கூடிய காலையில் 10:30லேருந்து 12, இல்லாட்டினா ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கக்கூடிய ராகு காலத்தில் அந்த ஸ்தலத்துக்கு போகலாம். என்ன பண்ணணும், அங்கே போகும்பொழுது சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பாலுக்கு நிறைய பால் வாங்கிட்டு போகணும். அதே போல் அங்கே வெள்ளி நாகர் கொடுப்பாங்க. அந்த நாகரை வச்சு அங்கேயே பூஜை பண்ண சொல்லுவாங்க. பல வண்ண துணியில் அந்த நாகரை அலங்காரம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய நீல மந்தாரப்பூ, இழுப்பம்பூ, செவ்வரளி இதெல்லாம் கொண்டு அர்ச்சனை பண்ண சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்யணும், அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு குளம் இருக்குது, அங்கே குளிச்சு எழுந்துக்கணும். நம்ம என்ன உடை போட்டிருக்கோமோ அதோட குளிச்சு எழுந்துட்டு அந்த உடையை ஒரு சுருட்டி ஒரு கவரில் போட்டு அங்கேயே போட்டுறக்கூடாது, வச்சுக்கிட்டு நம்ம ஊருக்கு திரும்பி வரும்போது அதை எங்கேயா வயக்காட்டிலேயோ இல்லை எங்கேயோ குப்பையிலையோ போட்டுடலாம். அதற்கப்புறமா சாமி சன்னதியில் சிவபெருமானுக்கு அபிஷேகம்லாம் செஞ்சு கடைசியில் பரிகார நிமித்தமாக செய்யக்கூடிய அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அங்கே கோவிலார் என்ன பண்ணுறாங்க, வெள்ளி நாகர் கொடுக்குறாங்க. அதை வாங்கி அதை அந்த பூஜையில் பயன்படுத்தி நான் சொன்ன அந்த நாகலிங்க புஷ்பம், நீலமந்தாரை புஷ்பம், செவ்வரளி எல்லாம் கொண்டு அர்ச்சனை பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ராகு கேது அந்த தோஷங்களுக்கு உளுத்தம்பொடி சொல்லுவாங்க. உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்து தான் ராகுவுக்கு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கொள்ளு வந்து கேதுக்கு விசேஷம். இந்த உளுந்து கொள்ளு பொடிகள் பண்ணி அங்கே விநியோகம் பண்ணி நேவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணால் பல விதத்துலையும் நல்லது நடக்கும். பெரிய பெரிய தடைகள்லாம், கல்யாண தடையிலேருந்து வாழ்க்கையில் வேலை, குழந்தை பாக்கியம், இது மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் நிவர்த்தியாகி எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க. பல பேர் அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நானும் போயிட்டு வந்திருக்கேன். அந்த ஸ்தலத்துக்கு இந்த மாதிரி வெள்ளி ஞாயிற்றுக்கிழமையில் போகிறது ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும், பார்த்து போயிட்டு வாங்க. அதை ஒரு இந்த பிரயாணத்தை முன்கூட்டியே முடிவு செஞ்சு போங்க. பலவித தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி பெற்று நல்ல வாழ்க்கையை பெறலாம். அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. இனி 12 ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்கு செல்வோம். 26/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள் வசந்த ருது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திருதியை திதி இருக்குது. அதன் பிறகு சதுர்த்தி திதி. நட்சத்திரம் மூலம் காலை 11:09 வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு பூராடம் வந்துடுது. அதே போல் இன்னைக்கு சாக்த யோகம், வணிஜை கரணம், கீழ்நோக்கு நாள் இன்னைக்கு. மேற்கே சூலம், அதற்கு பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை இருக்கிறது. இனி 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், அதே போல் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அவங்களாம் பெரிய அளவில் உங்களுக்கு லாபத்தை, பொருள் வரவை ஈட்டி கொடுக்குறாங்க. இப்போவும் உங்கள் அலுவலகத்திலேயோ உங்கள் தொழிலிடத்துலேயோ வியாபாரத்தை செய்யக்கூடிய இடத்துலையோ உங்களுக்கு பல விதத்துலேயும் லாபம் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சூரிய பகவான் 2ல் இருக்கார், சேர்ந்துருக்காரு. அதே போல் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கி சில எதிர்ப்புகளெல்லாம் உங்களுக்கு தருவார். அதே மாதிரி கேது பகவான் 6ல் இருக்கார், 12ல் ராகு இருக்கார். இதனால் என்ன ஆகும்னா சின்ன சின்ன எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதை சமாளித்து நீங்கள் வெற்றி பெறணும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. என்னதான் சந்திராஷ்டமம் முடிஞ்சு போனாலும் உங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் கொஞ்சம் கவனமுடன் செயல்பட்டு பல விதத்துலேயும் நற்பலன்களை பெறுவீர்கள் மேஷராசி அன்பர்கள் எல்லோருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். ஏற்கனவே ஜென்ம குரு வேறு, சந்திராஷ்டமம் வேறு, ரொம்ப பாடாப்படுத்துதே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ரிஷபராசிக்காரங்களாம் கடுமையாக பேசக்கூடியவங்க. மற்றவர்களை பேசணுன்னா அப்படியே வாயிலேருந்து வார்த்தை அப்படி வந்து விழும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்கங்க. மற்றவர்களை பேசும்பொழுது கொஞ்சம் யோசித்து நிதானமாக பேசுங்க. அவங்களோட சாபத்துக்கு ஆளாயிடாதீங்க. ஒருத்தவங்களை நீங்கள் திட்டுறீங்க அப்படின்னா அவங்க திட்டாமையே போயிடலாம், ஆனால் மனசுக்குள்ளே குமுறுவாங்க, ஏன்டா நம்மளை இப்படி சொல்லிட்டானே. அவங்க நல்லவங்களாக இருக்கும்பொழுது என்ன ஆகும், அந்த மனக்குமுறல் உங்களை பெரிய அளவில் கர்மாவாக வந்து உங்களை சுற்றிக்கும். கர்மானா என்ன? கர்மானா நாம் செய்யக்கூடிய நற்பலன்களும் தீய பலன்களும் செயல்களும் இருக்கு இல்லையா, அது ஒரு வட்டத்தை நமக்கு உருவாக்கும். நீங்கள் ஒரு ஏழைக்கு கொண்டு போய் ஒரு 10 ரூபா தானம் போடுறீங்க, இல்லை ஒரு பசித்தவருக்கு உணவு கொடுக்குறீங்கன்னா அவர் அந்த வயிறு குளிர்ந்து சாப்பாடு போட்டாருப்பான்னு நினைக்கும் பொழுது என்ன ஆகும், அந்த கர்மா வந்து உங்களை சுற்றிடும், அந்த நல்ல கர்மம். அதே போல் போயிட்டே இருக்கீங்க, ஒரு நாய் இருக்குது, கல்லை கொண்டு அடிச்சிடுறீங்க, ஏதோ குறைக்குது அடித்து விட்றீங்க, அது வந்து கத்திக்கிட்டே போகுது, அந்த கர்மாவும் உங்களை சுற்றும். இதுக்கு பலம்னு பார்த்தீங்கன்னா உணவு வாங்கி கொடுத்துருக்கீங்க, அந்த பலம் வந்து அதிகமாக இருக்கும், அவர் வாழ்த்தின வாழ்த்து. அதே போல் நாயை அடித்த கல்லால் அடித்தா அது ஒரு 10% இருக்கும், இது 100% நல்ல பலன் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு புது முயற்சி செய்கிறீங்கன்னா அந்த தொழில் வந்து தொடங்கும் போதே யாராவது ஒருத்தர் தடங்கல் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு அப்ளிகேஷன் வாங்கணும், அப்ளிகேஷன் கிடைக்கல அப்படின்னா அது இன்னொருத்தவங்க வந்து கொடுப்பாங்க. நம்ம வாங்க முடியாத அப்ளிகேஷனை ஒருத்தர் இன்னொருத்தர் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுறோம் அப்படின்னா பசங்களுக்காக இன்னொருத்தர் வந்து கொடுக்குறாருன்னா என்ன காரணம்? நீங்கள் செஞ்ச அந்த நாயை கல்லால் அடித்தது தடைப்பட்டது. அதே போல் ஒரு ஏழைக்கு உணவு, பசியாற்ற உணவு வாங்கி கொடுத்தீங்க, அது உங்களுக்கு அந்த அப்ளிகேஷனை எப்படியோ கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துருச்சு. அந்த நல்ல கர்மா உங்களை சுற்றிக்கிட்டு இருந்து அதை செஞ்சிருச்சு. இதுதாங்க நாம் செய்யும் நல்ல மற்றும் தீய செயல்களுக்கான வினையை நாமளே அறுக்கிறோம். அதனால் எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனையோடையும் நேர்மறையான பிரதிபலன் பார்க்காத நல்ல செயல்களையுமே நம்ம செய்யறதுனால நமக்கும் அதுவே நடந்து திருப்பி வரும். எதிர்பார்த்து எதையும் செய்ய வேண்டாம். நம்ம மற்றவங்களுக்கு செய்கிற உதவியை எதிர்பார்க்காம செஞ்சோம்னா இறைவன் இன்னொரு வழியில் நமக்கு நல்லது செய்வார். அதனால் வாய் மூடிட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா நல்ல பலனே நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்துக்கு 9ஆம் இடத்து சனி, அதே போல் 12ஆம் இடத்து விரயஸ்தான குரு. விரயஸ்தானத்தில் குரு இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. மங்களகரமான செலவுகளை செய்யுங்க, சுப செலவுகளை செய்யுங்க. மற்றபடி கோபத்தை குறைத்து கொள்ளணும். உங்களுக்கு அதிக அளவில் முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ அதிகமாக கோபம் வருது. ஏன் அப்படின்னா ராசிக்கு 12ல் போய் கிரகங்கள்லாம் மறையுது இல்லையா? சூரிய பகவானும் மறையிறாரு, குரு மறையிறாரு, உங்கள் ராசியாதிபதியே 12ல் மறையிறாரு, அடுத்தது சுக்கிரனும் மறையிறாரு, உங்களுக்கு ராசிக்கு நட்பு வீடான சுக்கிரனும் மறையிறாரு. எல்லாம் மறையிறதுனால என்னமோ எதிர்காலமே இருண்டு போன மாதிரி உங்களுக்கு தெரியும். என்னடா ஒன்று நம்ம ஏதாவது ஒன்று செய்யலான்னு பார்த்தா ஒன்றுமே கண்ணுக்கு பட மாட்டேங்குது, ஒரு நல்ல விஷயம். ஆனால் இன்னொரு ஒரு 42 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கை பிரகாசமாக உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகுது. ஒரு புது வேலைக்காக முயற்சித்தாலும் சரி, இல்லை ஒரு புதிய முதலீடு செஞ்சு ஒரு தொழில் ஆரம்பிக்கணுன்னாலும் சரி, அது இன்னொரு 40 நாளில் கண்டிப்பாக நடக்கும். மிதுன ராசி அன்பர்கள் எல்லோருக்கும் சினத்தை குறைத்து பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா அந்த வெற்றி கனியை நீங்கள் வெகு விரைவில் சுவைக்கலாம். கடகராசி அன்பர்களே, கடகத்துக்கு அருமையான பலன் தரக்கூடிய இடத்துல குருவான் இருக்கார். 11ஆம் இட லாபஸ்தான குரு பகவான் உங்களுக்கு பல விதத்தில் நன்மை செஞ்சுட்டு இருக்கார். ஆனால் சனி பகவான் அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கார். சனி அஷ்டமத்தில் அவர் உங்களுக்கு எதிரி கிரகம், சந்திரனுக்கு எதிர் கிரகம். சந்திரனை பிடிக்கவே பிடிக்காது சனி பகவான். நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்கோம். சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரே கிரகம் ராசி அதிபதினா உங்கள் ராசி அதிபதி தான். போகிற இடத்துலலாம் அடிச்சுக்கிட்டே இருப்பார். அதனால் அவருக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் காக்காவுக்கு சாதம் வைக்கிறது, எள்ளு கலந்து சனிக்கிழமையில் ஒரு சொட்டு தயிர் விட்டு சுட சுட இருக்கிற சாதத்தை உங்கள் கையில் எடுத்து அதை ஒரு சொட்டு தயிர் விட்டு 2 எள்ளு அதில் போட்டு அதை கொண்டு போய் காகத்துக்கு வச்சு, முதல் தடவை நீங்கள் இப்போ தான் காக்காவுக்கு வைக்கிறீங்கன்னா 3 தடவை தான் கூப்பிடணும். அது வந்து எடுக்குதான்னு பார்க்கணும். அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுச்சுன்னா உங்கள் கர்மா கழியுது, உங்களோட கெட்ட பலன்கள்லாம் அதுலேருந்து முடிய போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையுன்றது நீங்கள் நம்பலாம். காக்கா மட்டும் உங்கள் சாதத்தை எடுத்துருச்சுன்னா அதுக்கப்புறமா நீங்கள் நிறைய தடவை கூப்பிடலாம், காக்கா காக்கான்னு கூப்பிடலாம். முதல்ல நீங்கள் 3 தடவை தான் கூப்பிடணும், அதுதான் விதி. அப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு உங்களோட தீவினை பலன்கள்லாம் அகன்று நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும். உங்கள் குரு பகவானோட அந்த அருள் மழைங்கிறது நேராக உங்களுக்கு பொழியும். கொடை இல்லாமல் அந்த மழை உங்கள் தலையில் வந்து கொட்டும்.
சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்துக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான், பயப்பட வேண்டாம். அஷ்டமத்தில் போய் கிரகங்கள்லாம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய செவ்வாயும் மறைஞ்சிருக்காரு, ராகு மறைஞ்சிருக்காருன்னு நினைக்காதீங்க. எல்லா கிரகமும் மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மை செய்யக்கூடிய வகையில் சந்திர பகவான் இன்னைக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் தீர்க்கமான முடிவெல்லாம் எடுப்பீங்க, சிந்தனையெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல் மூலமாக உங்களுக்கு பாராட்டும் புகழும் இருக்கும். கீர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கீர்த்திங்கிறது என்ன? புகழ் பாராட்டுலாம் ஒரு சின்ன அளவில், கீர்த்திங்கிறது பெரிய அளவில் இருக்கும். கீர்த்தினா எப்படி சொல்லுவாங்க? புகழ்னா ஒரு வீட்டில் வந்து நீங்கள் ஒரு பையனோட இப்போ மகனோட அப்பாவோட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்கள் அம்மாவோ உங்கள் மனைவியோ உங்கள் ஏதோ ஒரு உணவு பதார்த்தம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் அவங்கள வந்து ஆஹா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசுங்க, அது சின்ன அளவு புகழ். இதே பாராட்டுன்னா கொஞ்சம் அடுத்த அளவு, ஒரு பெரிய அளவில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ ஒரு புதுசாக ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுக்குறீங்கன்னா அவங்க வந்து உங்களை என்ன பண்ணுவாங்க? பாராட்டுவாங்க. அப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ இந்த மாதிரி செய்வேன்னு அப்படின்னு பாராட்டுவாங்க. அது கீர்த்தி அப்படின்னா ஒரு ஊரளவில் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய செயல் செய்யக்கூடியது. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு விதத்தில் கீர்த்தி ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. நற்பலன்களே நடைபெறும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்கு 9ல் குரு. அதனால் தைரியமாக எந்த செயலையும் செய்யுங்க. இது நாள் வரைக்கும் அலுவலகத்திலேயோ இல்லை வெளியிடங்கள்லையோ உங்களுக்கு கிடைக்காத அந்த நற்பெயரும் நல்ல பாராட்டும் புகழும் இப்போ கிடைக்கும். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சலுகைகள்லாம் அலுவலகத்துலேயும் கிடைக்கும். உங்களுக்கு அரசு மூலியமாக கிடைக்கக்கூடிய கடன் உதவியெல்லாம் கிடைச்சி புது தொழில் நீங்கள் தொடங்குவீங்க. விவசாயிகளுக்கும் விவசாய கடன் அது போல் எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு புது எதிர்காலம், ஒளிமயமான ஒரு புது எதிர்காலத்தை நீங்கள் எதிர்நோக்கி பிரயாணம் பண்ண போவீங்க. அந்த பிரயாணத்தில் உங்களோட குடும்பத்தார் எல்லோரும் உங்களோட சேர்ந்து உங்களை தூக்கி கை தூக்கி மேலே கொண்டு வருவாங்க. அந்த நாளாக இன்றைக்கு அமைகிறது. கன்னிராசிக்கு ஏதாவது புது முயற்சியெல்லாம் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக செய்யுங்க. வெற்றி தரும், வெற்றியை தான் அது தேடி தரும். எதுவுமே அது வீண் போகாது. புது முயற்சிகளை செய்யுங்க. நல்ல மகிழ்ச்சியான பலன்களை இன்றைக்கி நடக்கும். துளாராசி அன்பர்களே, அஷ்டமத்து குரு உங்களுக்கு நிறைந்த லாபத்தை செய்கிறாரு. அதனால் மறைஞ்சிருந்த குரு உங்களுக்கு ராசிக்கு எதிரி, அவர் ராசி அதிபதிக்கு குரு பகவான் எதிரி கிரகம். ஆனால் அவரோட பார்வை பலம் உங்களுக்கு நல்லது செய்யுது. அதனால் சந்திர பகவானும் 3ல் இருக்கார். அதனால் உங்கள் கூட பிறந்தவங்க மூலிமா உங்களுக்கு பல விதத்துலேயும் சலுகைகள்லாம் கிடைக்கும். அவங்க உங்கள்கிட்ட வந்து அண்ணா தம்பின்னு சொல்லி ஆசையாக பேசுவாங்க. ரொம்ப நாள் பேசாமல் இருந்த தம்பி பார் நம்மள்ட்ட வந்து பேசுகிறான் அப்படின்னு உங்களுக்கு மனசு சந்தோஷம் இருக்கும். அதனால் பூரிப்படைவீங்க. இந்த நாள் ஒரு மங்களகரமான நாளாக சொல்லலாம். துலாத்துக்கு எல்லாத்துலேயும் வெற்றி தான் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சீங்கன்னா அது வெற்றியை கொடுக்கும். ஏன் அப்படின்னா, ரொம்ப நாள் பேசாமல் இருந்த உறவினர்கிட்ட போய் பேசணும்னு நீங்கள் ஒரு முயற்சி செஞ்சீங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட நீங்கள் ஒரு படி எடுத்து வைப்பீங்க, அவங்க 10 படி இறங்கி வந்துடுவாங்க. அந்த உங்கள் அண்ணன்கிட்ட போய் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் செஞ்சது தப்பு தானே அப்படின்னு பேசுனீங்கன்னா, அட போடா நீ எனக்கு பையன் மாறுறா அப்படின்னு சொல்லி உனக்கு என்ன உதவி வேணும் சொல்லு, உனக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருவோம் ஒரு 10,000 என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு பல விதத்துலேயும் நற்பலன்கள்லாம் இந்த நாள் கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, சமசப்தம பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சந்திர பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில். அதனால் அதிக அளவில் பொருள் வரவு வருது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதுக்கு கொஞ்சம் கூட மதிப்பே கொடுக்க மாட்டீங்க, விரயம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. யார் எது கேட்டாலும், பையனோ அப்பா அம்மா யார் எது கேட்டாலும் தேவையாக இருக்குமோ இல்லையோ, ஒரு பொருள் தேவையா இல்லையான்னு கூட பார்க்காம அந்த பொருளை வாங்கி வீட்டில் குமிச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதை செய்யாதீங்க, விரயம் பண்ணாதீங்க. இப்போ வரக்கூடிய தன வரவு பொருள் வரவெல்லாம் எதிர்காலத்துக்காக சேர்த்து வைங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. உங்கள் ராசி அதிபதி அருமையான இடத்துல சஞ்சரிக்க போகிறார். ஏன்னா 12ஆம், அதாவது அவர் மீனத்திலிருந்து இப்போ மேஷத்துக்கு போக போகிறாரு. அது பல விதத்துலேயும் நற்பலன்களே உங்களுக்கு செய்யும். அதனால் எந்த விதமான கலக்கமும் வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களே, பூர்ணத்துவம் பெற்ற ராசி அப்படின்னு உங்களை தான் சொல்லணும். உங்களுக்கு எல்லாம் கிடச்சிருக்குங்க, எதுலேயும் குறை இல்லை. அப்பா அம்மாவா நமக்கு நிறைய சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க, குழந்தைங்களா நல்லா படிக்குது, எல்லாம் செட்டில் ஆகிடுச்சு, இப்போ நமக்கு என்ன குறை அப்படிங்கிற அளவுக்கு தான் நீங்கள் இருப்பீங்க. நிறைஞ்ச ஒரு மனசோடு இருப்பீங்க. ஏன்னா குரு பகவானும் அப்படி அமைஞ்சிருக்காரு. மற்ற கிரகங்கள் எல்லாமும் உங்களுக்கு அனுகூலம் செய்யக்கூடிய ஒரு இடத்துலையே அமைஞ்சிருக்கு. அதனால் தனுர் ராசிக்கு ராசிலேயே சந்திர பகவான் இருக்கார். அதனால் கொஞ்சம் முடிவெல்லாம் எடுக்கும் பொழுது நிதானிச்சு எடுங்க. உடல் அசௌகரியம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது தனுர் ராசி அன்பர்களுக்கு பல விதத்துலையும் நன்மையை கொடுக்கும். நான் இப்போ இந்த ஒரு 2 நாளைக்கு மட்டும் உங்கள் நட்சத்திரத்திலேயே போகிறார் இல்லையா, மூலம் போகிற இடத்துலையே போகிறார் இப்போ சந்திர பகவான். அதனால் உடலில் சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் வரும். ஒரு அசதி, தலைவலி, ஒரு போகிற இடத்துல வந்து எங்கேயாவது எதாவது சாப்பிட்டுட்டு வெளியில் விற்கிற பண்டங்கள்லாம் சாப்பிடக்கூடாது இல்லைங்களா. இந்த ஏதோ ஒன்று புழிந்து நம்மளே சொல்லிப்போம், கையேந்திப்போன்னு அருமையாக செய்கிறாங்க. அவங்க என்ன தண்ணி பயன்படுத்துகிறாங்க எதுவுமே நமக்கு தெரியாது. வாங்கி சாப்பிட்டு கொண்டு போய் வாந்தி எடுத்துகிட்டு கிடப்போம். உள்ளே போனது வந்துடும் வெளில, அவ்வளோதான். அது எதுக்கும் பிரயோஜனப்படாது. அதனால் கொஞ்சம் பார்த்து உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துனீங்கன்னா மற்றபடி எல்லா விதத்துலையும் நற்பலன்களையும் நடைபெறும்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்துக்கு ராசியாதிபதி 2ஆம் இடத்துல இருந்து ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. தனவாக்கு குடும்பஸ்தானம், குடும்பத்தை நல்லா சந்தோஷமாக வச்சுருக்காரு. எங்கள் அப்பா பார் எனக்கு இது செஞ்சுருக்காங்கன்ற அளவுக்கு உங்களை இப்போ சொல்கிற அளவுக்கு நீங்கள் அந்த குடும்பத்தை காப்பாற்றுவீங்க. அதே போல் உங்கள் சொல்லுக்கு உங்கள் குடும்பத்தார் மத்தியில் மதிப்பு மரியாதையும் இருக்கும். அது ஏன் அப்படின்னா, நீங்கள் எப்போதும் தனத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த 2ஆம் இடத்து சனி உங்களுக்கு உதவிகளை அப்படி செஞ்சிகிட்டு இருக்காரு. என்னமோ இந்த கடந்த காலங்களில் நமக்கு நிறையா வர வேண்டியதெல்லாம் வரலன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வரும். அதன் மூலிமா ஒரு முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த கடன்லாம் நீங்கள் செய்வீங்க. ஒரு யாத்திரையெல்லாம் போயிட்டு வருவீங்க. இறைவனை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தலங்களுக்கெல்லாம் போகிறாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் போயிட்டு வருவீங்க. கைலாஸ் மானசரோவர் அப்படிலாம் போகிறாங்க நிறையா. அதுபோல் நீங்களும் போகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. உங்களுக்கு ஆனந்தம் மேலிடும், ஆனந்தமாக இருப்பீங்க குடும்பத்தோடு. அதை விட வேறு என்னங்க வேணும்? மகிழ்ச்சி, ஆனந்தம், ஆரோக்கியம், அதே போல் பெரிய அளவுக்கு வளமான வாழ்வு, இதுதான் நமக்கு வேணும். அது இன்றைக்கி பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கு மகர ராசி அன்பர்கள் எல்லோருக்குமே. கும்பராசி நேயர்களே, கும்பத்துக்கு ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மை செஞ்சிட்ருக்காரு. அதனால் கவலை அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு வெற்றி நடை போட்டு போயிட்டே இருக்கீங்க. பணிபுரிய இடத்துலையும் சரி, உங்கள் வீட்லேயும் சரி, தொழில் இடத்துலையும் சரி, உங்களுக்கு வெற்றி தான். சமுதாயத்தில் போய் நீங்கள் நின்னீங்கன்னா முன்னெல்லாம் வந்து ஒரு ஏளனமாக பார்ப்பாங்க உங்களை. நீங்கள் என்ன நினைப்பீங்க, நமக்கு தான் பூர்ண கும்ப மரியாதை கொடுக்கணும், முதல்ல நம்மளை தான் மதிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மரியாதை மதிப்பெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு புது வீடு புது கட்டி அதுக்கு வந்து புதுமனை புகுவிழா பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நினைப்பீங்க. அதற்கான வாய்ப்பு கைகூடி வருது. எல்லா கும்பராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கை ஒரு பெரிய எதிர்காலத்தை நோக்கி முன்னெடுத்து வச்சு போயிட்டே இருக்க போகுது. நீங்கள் ஒரு 2-3 படி எடுத்து வைக்கணும்னு நினைப்பீங்க. அந்த லிஃப்ட்டில் தூக்கிட்டு போகும் பார்த்துருக்கீங்களா, அந்த மின்னேற்றின்னு சொல்லுவாங்க. அதில் அது மாதிரி உங்களை கொண்டு போய் உயரத்தில் உச்சாணி கொம்பில் கொண்டு போய் உங்களை உங்கள் ராசி அதிபதி வைக்க போகிறார். அதனால் அந்த ஒரு அந்த நம்பிக்கையோடு இருங்க. வாழ்க்கைனாலே நம்பிக்கை தாங்க முக்கியம். நம்பினால் கெடமாட்டோம் இல்லைங்களா? இறைவனாக இருந்தாலும் சரி, அந்த நம்பிக்கை வேணும். நாம் செய்யக்கூடிய செயல்களே நமக்கு ஒரு நம்பிக்கையை தரும். நம்ம ஒரு நம்பிக்கையே இல்லாமல் ஒரு அவநம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க, முடியும் போது பார்த்தீங்கன்னா அது பூர்ணத்துவம் பெறாது. ஏதோ ஒன்று ஏனோ தானோன்னு செஞ்சோன்னு இருக்கும். எந்த விஷயத்தையாக இருந்தாலும் பாருங்களேன், நீங்கள் ஒரு உணவு பதார்த்தம் தயாரிக்கிறீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டம்மா சொல்லிட்டாங்க, இன்றைக்கி என்னால் முடியலைங்க நீங்களே பண்ணுங்க அப்படின்னு. போய் பொங்கல் கிண்டி தரேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஆர்வமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா கிண்டி கொடுத்துருவீங்க. என்னடா அந்த அம்மா சொல்லிடுச்சே, நம்மளை போய் வேலை சொல்லுதே, நமக்கே ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லாம் பண்ணுவீங்க. தண்ணியை ஊற்றுவீங்க, பருப்பை போடுவீங்க, அரிசியை போடுவீங்க, எல்லாம் பண்ணிவிட்டு சத்தம் வரல சத்தம் வரலன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. பார்த்தா அடுப்பே பற்ற வச்சிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி தான் செய்யணும். அதனால் ஒரு எல்லாத்துலேயும் ஒரு நம்பிக்கையோடு செயல்படணும். அப்போ உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனத்துக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரப்போகுது. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுது. அதுக்காக காத்துக்கிட்டு இருங்க. உங்களுக்கு பல விதத்துலையும் உங்கள் ராசி அதிபதி நல்லதுதான் செஞ்சிட்ருக்கார். 3ஆம் இடத்துல உட்காந்து உங்கள் கூட பிறந்தவங்களால் உங்களுக்கு பல விதத்துலையும் நற்பலங்களை செஞ்சிட்ருக்காரு. ஒரு பயம் வேண்டாம், கலக்கம் இல்லாமல் எல்லாத்தையும் செய்யுங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய, ஏன்னா ராசி அதிபதியே குரு. குரு ராசி அதிபதினா பார்த்தீங்கன்னா மீன ராசி தனுர் ராசிக்காரங்கெல்லாம் ஒரு பெரிய காலேஜில் ப்ரொஃபஸர், பேராசிரியராகவோ இல்லை ஒரு பள்ளியில் ஆசிரியராகவோ பணியாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் உங்களது அறிவுரைகளை கேட்டு எல்லோரும் நடப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதற்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். ஒருத்தரை மதிக்கணும் அப்படின்னா அவர் அதுக்கேற்ற மாதிரி இருந்தால் தான் அவரை மதிப்பாங்க. அவர் எல்லாருக்கும் அறிவுரை சொல்லிட்டு தான் அயோக்கியனாக இருந்தாருன்னா அவர் யாராவது மதிப்பாங்களா? மதிக்க மாட்டாங்க, மிதிக்க தான் செய்வாங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய முன்னாடி நீங்கள் இழந்த பொருள் எல்லாம் உங்கள் கைக்கு வரக்கூடிய கனிந்த காலமாக இப்போ இருக்குது. நல்ல பலன்களே உங்களுக்கு வந்து சேரும். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிகளை பார்த்தோம். இனி நாளைய ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நரசிம்ம உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.